வணக்கம் நண்பர்களே. நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அடினியம் செடிக்கு தண்ணி ஊற்றும் முறைன்னு. இந்த இந்த அடினியம் செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்ம நேற்று வச்சுருந்தது. இந்த கப்பு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், கீழே மட்டும் கொஞ்சோண்டு இருக்குது, மீதி பூரா குடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்படி ஏறி தண்டு வரைக்கும் வந்துருச்சா ஈரம், நல்லா குடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த எருவாட்டியை பார்த்தாலும் தெரிஞ்சிடும். இங்கே பாருங்க எப்படி குடிச்சிருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் எருவோட மேப்பகுதிக்கு வரல, ஆனால் ஓரளவுக்கு குடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ், போதுமானது. இதுக்கு மேலே வைக்கக்கூடாது இன்றைக்கி, அப்புறம் அதிகமான தண்ணி ஆயிரும். இங்கே பாருங்க, நேற்று வச்சது இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு பார்க்குறோம், கல் கண்டாயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி வெறும் கூடாக இருந்துச்சு, அமுக்குனாலே அமுங்கும் ஃப்ரெண்ட்ஸ். அழுகுன மணிக்கு அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு நண்பர் சொன்னது பலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடிநேரத்துக்கு இப்படி தான் தண்ணி ஊற்றணும் போல். Okay friends, thank you. Operation வெற்றி. Thank you friends.